ஸ்பேனர் கொடுத்தா வந்து நீங்கள் கதை தான் பேசுது ஐயா. அழைக்க மாட்டேங்கிறீங்க விக்னேஸ்வர். நீங்கள் அழைச்சி நான் பார்த்ததே இல்லை. ஏன் மாற்ற போறீங்க? யுவராஜன் சாப்பிட்டீங்களா? அப்படியா? பிரியாணி செஞ்சு தாரேன். நாளைக்கு பிரியாணி. சாப்பிட்டு நதியா, என்ன சாப்பிட்டீங்க? அப்படியா? Thank you. இன்னைக்கு நைட்டு தான் பிரியாணிங்கிறாரு அவரு. யூடியூப்பு கிங் வைக்கவா? இதே நல்லா தானம்மா இருக்குது. பிரியாணி மாஸ்டர் வந்து பிரியாணி எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. வேக வச்சு கறியை போட்டு ஒரு கிண்டு கிண்டி 2 பாக்கெட் கலர் பொடியை போட்டு இறக்குன்னு இருக்காரு. மகேஷ் ஹாய் மகேஷ். பிரியாணி பண்ணுறேன். ஆமாம், எல்லாருக்கும் பிரியாணி தரப்போகிறேன். ஓகே ஓகே, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க சொந்தங்களே. ஜாலியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
சாப்பிட்டு வைத்தால் போக போகுது. என்னது போக போகுது சாப்பிட்டு வைத்தால்? இன்னைக்கு செம்ம ஜாலி தான் இப்போ உங்களுக்கு. ரவிச்சந்திரன் ஹாய். வீடியோ போட்டிருந்தேன்ப்பா, வீடியோவில் தான் பார்க்கணும், நான் சொல்ல மாட்டேன். சீக்ரெட் கம்பெனி ரகசியம். சாப்பிட்டாச்சுமா, சாப்பிட்டாச்சு. ஒரு நிமிஷம் இருங்க வரேன். நாங்கள் இருக்கிறது 3 பேர். 10 கிலோவுக்கு எப்படி நான் சொல்ல முடியும்?